இன்னைக்கு உங்க மேலே ஒரு பஞ்சாயத்து.
என் மேல பஞ்சாயத்தா?
அம்மா, உங்க பொண்ணுதான் புகார் கொடுத்தது.
நான் பஞ்சாயத்து பண்றச்ச மத்தவா எனக்கு எப்படி கட்டுப்பட்டு நடந்துகிட்டாலோ அப்படியே நானும் கட்டுப்பட்டு நடக்கிறது தான் முறை. என் பேர்ல வந்த புகார் என்னன்னு சொல்லுங்க, நான் என் சமாதானத்தை சொல்றேன்.
சமாதானம் சொல்ற அளவுக்கு மேட்டர் ஒண்ணு பெருசு இல்ல. வானுகையில ஒரு பத்திரம் இருக்கே, அதுல தோப்பனாருங்கிற முறையில உங்ககிட்ட ஒரு சின்ன கையெழுத்து கேட்கிறா.
நான் இவளை பத்து பண்ணினதை ஊரே பார்த்தது, அப்புறம் என்ன பத்திரம் புண்ணாக்குன்னுட்டு?
இதோ பாருங்கோ, பானு ஒண்ணு உங்க சொத்துல பங்கு வேணும்னு கையெழுத்து கேட்டு வரல. அவ சொந்த பிரச்சனையில இனிமே நீங்க தலையிடக்கூடாது, அதுக்காகத்தான் ஒரு கையெழுத்து கேட்டு வந்திருக்கா.
பத்து பண்ணது நிஜம்னா பத்திரத்துல கையெழுத்து போடுறதுதான் பெரிய மனுஷத்தனம்.
சரி, பத்திரத்துல என்ன வாசகம் இருக்குன்னு முதல்ல அவளை படிக்க சொல்லுங்க.
திரு சீனிவாச சாஸ்திரி அவர்களின் ஒரே மகளான பானுமதி என்கிற நான் எனது உடல்நிலை காரணமாக என் கணவர் கோபாலனுக்கு இன்னொரு திருமணம் செய்து வைக்க நினைக்கிறேன். குடும்ப வம்சாவழிக்காக நான் சுய நினைவுடனும் முழு மனதுடனும் தான் இந்த முடிவை எடுத்துள்ளேன். இதற்கு என் தகப்பனாரான சீனிவாச சாஸ்திரி அவர்களும் முழு சம்மதத்தை தருகிறார். இப்படிக்கு அனுமதி.
மொத்தத்தில் இந்த பத்திரத்தினால உங்களுக்கு எந்த கஷ்டம் கிடையாது. கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடலாம். போடுங்க.
மாட்டேன், நான் இதுல கையெழுத்து போட மாட்டேன்.
ஏன்
போட மாட்டேன், அவ்வளவுதான்.
பதட்டப்படுறதுனால பிரயோஜனம் இல்ல. என்ன காரணம் சொல்லுங்க. இதோட உங்க பொண்ணு வாழ்க்கை பாழா போறதே நினைச்சு மாட்டேங்கிறேளா? இல்ல என் புருஷனுக்கு வம்சாவழியே இருக்க கூடாதுன்னு நினைச்சு மாட்டேங்கிறேளா? என்ன காரணம் சொல்லுங்கப்பா. என் தோப்பனார் தான் மௌனமா இருக்கார். பஞ்சாயத்துக்கு வந்த பெரியவா நீங்களும் மௌனமா இருந்தா எப்படி? கேளுங்க. என் மேல இருக்கிற பாசத்தினால தயங்குறாரா, இல்ல என் புருஷன் பழி வாங்கணும்னு ஒதுக்குறாரா? கேட்டு சொல்லுங்க.
பானு, என்னதான் சாஸ்திர சம்பிரதாயம்ங்கிற போர்வையை போர்த்திருந்தாலும் உள்ளூர தோப்பனாருங்கிற துடிப்பு இருக்கத்தானே செய்யும்.
அப்ப கௌரவத்தை பார்க்காம எங்க ஆத்துக்காரர்கிட்ட வந்து நான் சத்தியத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன், எங்க ஆத்துக்கு வாங்க மாப்பிள்ளன்னு கூப்பிட சொல்லுங்க.
அது எப்படி? அப்படி செஞ்சா அக்ரஹாரத்துல இருக்கிறவ அத்தனை பேரும் இவரை பார்த்து கைகொட்டி சிரிச்சிட மாட்டா.
அத பார்த்தா பொண்ணு கதி அதோ கதி ஆயிடும்.
பொண்ணு மட்டும் முக்கியம் இல்ல, சாஸ்திரம் சம்பிரதாயம் அதை விட முக்கியமாச்சே.
எது முக்கியம்னு அவரே முடிவு பண்ணட்டும்.
நீ சும்மா இருமா.
சொன்னா கேளுடா.
யாரை கேட்டு இந்த ஏற்பாடு பண்ண நீ?
என்னடா தெருவுல நின்னுகிட்டு நாலு பேர் பார்த்து சிரிப்பாங்கடா.
இந்தா சிரிச்சா சிரிக்கட்டுண்டி, இப்ப மட்டும் சிரிக்காமலா இருக்காங்க. இந்த பர்றா, நான் உன்னை பெத்தவன், நான் எவனையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. உனக்கு இன்னொரு கல்யாணம் நடத்தியே தீர்வேன்.
எது
ஏண்டா கைய வாங்குற அளவுக்கு வந்துட்டியா?
பின்ன என்ன பேசிட்டு பாரு.
என்னடா அந்த ஆளு இந்த ஆளுன்னு மரியாதை இல்லாம தோளுக்கு மேல வளர்ந்துட்டோம்னு திமிரா? அந்த மனுஷன் கேட்கறத என்னடா தப்பு? ஒரு குடும்பம் வாழையடி வாழையா தலைக்க முடியும் எந்த அப்பன் தான் ஆசைப்பட மாட்டான்.
சரி, இப்ப அவளுக்கு என்ன குறை வந்துருச்சு?
என்ன குறை இல்ல, கல்யாணம் இன்னும் கண்ணு கழியாம இருக்கா, அது ஒண்ணு பத்தாது.
அது ஏன் தப்புமா?
யார் தப்போ எனக்கு அதை பத்தி இல்ல. இந்தாடா, இத்தனை நாளா இவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இப்ப நான் சொல்றேன், இந்த பொண்ணு வேணா நம்ம வீட்டோட இருக்கட்டும். நீ இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சுதான் ஆகணும். இல்ல எங்க ரெண்டு பேருமே உயிரோட பார்க்க முடியாது.
இப்ப என்ன, உங்க ரெண்டு பேத்துக்கும் வம்சாவிருத்தி வேணும் அதானே?
ஆமா,
ஏற்பாடு பண்றேன், வாடி.
என்னது?
யோ போங்க எல்லாரும், இங்க என்னையா வேடிக்கை பார்த்துட்டு போங்கம்மா.
அதானே போவீங்களா? அங்க எங்க போற பரத்தால?
ஆத்துக்கு
ஆத்துக்கு இந்த பக்கம் தான் போடுமா? போ அந்த பக்கம் போ. ஒண்ணு முடியாது, யார் யார் வரக்கூடாதுங்க. ஏய்யா உனக்கு பஞ்சாங்கம் பார்க்க தெரியுமில்ல?
பஞ்சாங்கம் எதுக்கடிப்போ?
அட புரியாம பேசாத, போய் எடுத்துட்டு வா போ.
இன்னைக்கு அமிர்த யோகம், எல்லா அம்சமும் இருக்கு, அற்புதம்.
எந்திரிங்க மேல.
மாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
சொன்னா கேளுங்க, எந்திரிங்க. எதா இருந்தாலும் வெளியே போய் பேசிக்கலாம், எந்திரிங்க.
என்னை விடு, தயவு செய்து என்னை விடு, நான் சொல்றதை கேளு.
ஐயோ தயவு செய்து சொல்றதை கேளுங்க, எந்திரி.
நான் உயிரோட இருக்க விரும்பல.
நீங்க வாங்க, வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
தயவு செய்து என்னை விடு, நான் உயிரோடு இருக்க விரும்பல. இனிமே நான் உயிரோடு இருக்கக்கூடாது.
சொன்னா கேளுங்க,
நான் சொல்றதை கேளு. தயவு செய்து என்னை விடு, தடுக்காத, விடு.
நில்லுங்க. நீங்க எதுக்காக சாகணும் சொல்லுங்க? நீங்க ஏன் சாகணும்?
நீயும் பானுவும் நல்லா இருக்கணும். அதோட என்னால என் ஆச்சாரம் அசிங்கப்படக்கூடாது. அதனாலதான் நான் சாகுறேன்னு சொல்றேன்.
நானும் பானுவும் நல்லா இருக்கிறதுக்காக சொல்றீங்களே, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க உயிரோடு இருந்தா உங்க ஆச்சா அசிங்கப்படும் சொல்றீங்களே, இதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல, ஒரு பிராமணனா பிறந்தா இப்படித்தான் வாழணும்னு சில விதிமுறை இருக்கு. அதை என்னால மீற முடியாது.
நீங்க பிராமணனா சொல்லுங்க? நீங்க பிராமணனா? பிராமணன்னா பொறுமையானவன் அர்த்தம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் உங்ககிட்ட அந்த பொறுமை இருந்ததா? கல்யாண பந்தல்ல உங்க பொண்ணை தொடக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்குனீங்க. ஆனா அதுக்கு முன்னாலேயே நீங்க எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களே, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கன்னிகாதானம்னா என்ன சார் அர்த்தம்? இந்த சனத்துல இருந்து இவன் பொண்ணு இல்ல, உன் மனைவி, இது இந்த ஊரறிய உலகறிய உனக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் இப்படி சொல்லிதானே என் கை மேல உங்க பொண்ணு கையை வச்சு தண்ணி ஊத்தி தார வாத்தீங்க. இது கூட அக்னியை சாட்சியா வச்சு தானே நடந்தது. இதுக்கப்புறமா தானே நான் தாலி கட்டினேன். அப்புறம் என் பொண்ணை தொடக்கூடாதுன்னு நீங்க என்கிட்ட சத்தியம் வாங்கினது எந்த விதத்துல சார் நியாயம்? நீங்க வாங்கின சத்தியம் தப்பானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தா கூட நான் பண்ண தப்புக்காக அதை நான் தண்டனையா ஏத்துக்கிட்டேன். இத்தனை நாளா என்ன மட்டும் இல்ல, என்ன நம்பி கழுத்து நீட்டின பானுவையும் சேர்த்து நான் தண்டிச்சிட்டு இருந்தேன். ஒரு பொண்ணு புருஷனுக்காக எதை வேணாலும் தியாகம் பண்ணலாம். ஆனா புருஷனையே தியாகம் பண்றது ரொம்ப கொடுமையான விஷயம் சார். எனக்கு தெரியாம எங்க அப்பா அம்மா எடுத்த முடிவுக்கு சம்மதிச்சு பானு பத்திரத்தோட இங்க வந்தா அதுல கையெழுத்து போடுறதுக்கு உங்க மனு தர்மம் ஒத்துக்குச்சு. ஆனா இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு என் மனசாட்சி ஒத்துக்கல. அவளை காப்பாத்துறதுக்காக எத்தனை சத்தியத்தை வேணாலும் உடைக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு வரைக்கும் நான் காப்பாத்திட்டு வந்த சத்தியத்தை இப்ப உடைச்சிட்டு தான் வந்து நிக்கிறேன். நான் ஹரிச்சந்திரன் இல்ல சார், ஒரு ஏழை தாவிதம் பையன். என்னால எல்லாத்துலயும் தங்கமா இருக்கிற நீங்க இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இவ்வளவு பிடிவாதமா இருந்ததுனால உண்மையிலேயே என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் தீண்ட தகாதவங்க தானோன்னு எனக்கே சந்தேகம் வந்தது. உங்க வேதத்துக்கு என்ன அர்த்தம்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். வெடிய வெடிய உட்கார்ந்து பல பேர் எழுதின வியாக்கியானங்களை படிச்சு நிறைய பேர்த்துக்கிட்ட விளக்கம் கூட கேட்டேன். வேதத்துல பிராமணன் இல்ல சார், வேதத்துல அர்ஜுன இல்ல, நாவிதனை இல்ல சார். அதுல மனுஷன் மட்டும்தான் இருக்கா. அவனுடைய அமைதியான வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் சார் இருக்கு. பின்னால வந்த யாரோ சில பேர் சுயநலத்துக்காக ஒரு பிரிவினை உண்டாக்கி வேதத்து மேல பழி போடுறது எந்த விதத்துல சார் நியாயம்? ஏதோ நான் பாதிச்சதுனால நான் இவ்வளவு தூரம் பேசுறதா நினைக்காதீங்க. என்ன மாதிரி இந்த நாட்டுல எத்தனையோ பேர் குமரி கேட்டு இருக்காங்க. ஆதிசங்கரர், ராமானுஜர், பாரதியார் இவங்க எல்லாமே பிராமணர் தான். எங்களுக்காக அவங்களே போராடி பார்த்துட்டு முடியலங்கும் போது சாஸ்டால் பரவாயில்ல சார், நான் தோத்துட்டேன் சார், நான் தோத்துட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, நீங்க என்ன எப்படி வேணாலும் பார்த்திருக்கலாம். ஆனா நான் உங்களை பிராமணனா பார்க்கல, பெத்த அப்பா மாற பார்த்தேன் சார். நீங்க உயிரோடு இருந்து என்ன எப்படி வேணாலும் தண்டிங்க சார், தாங்கிக்கிறேன். ஆனா நீங்க செத்து என்ன வாழ வைக்காதீங்க சார். அந்த சித்திரவதை என்னால தாங்கிக்க முடியாது சார். வேணாம், நான் போய்.
கோபால், நீ ஜெயிச்சுட்ட, நீ ஜெயிச்சுட்ட.
ரெடி ரெடி ரெடி.
ஆஹா, இப்படி மேல உட்காருங்க.
நானா உங்க பக்கத்துலீங்களா?
ஆமா ஆமா
சம்மந்தி நெசமா தான் சொல்றீங்களா?
ஆமா, உட்காருங்க.
Ready ready. என்னடா
அவரு வயசு என்ன, உன் வயசு என்ன?
அவரு ஜாஸ்தி,
அவரு படிப்பு என்ன, உன் படிப்பு என்ன?
அதுவும் ஜாஸ்தி,
அப்புறம் இது என்ன?
ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி.
போட்டோவில் நானும்.
யாருங்க அது மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்கிறது? Smile please.
Smile பிளீஸ்னா சிரிக்கணும்.